வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு 10 மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கும் 10 மணி செய்தியை ஃபாலோ அப்பிலிருந்து ஆரம்பிக்கிறேன். நேற்று முல்லைத்தீவு பக்கம் போகக்கூடியதாக இருந்தது. முல்லைத்தீவுக்கு போகிற வழியில தான் அண்மையில் திருகோணமலையைச் சேர்ந்த 2 இளைஞர்களை காவு வாங்கிய அந்த சர்ச்சைக்குரிய பாலம் இருக்கு. அந்த பாலத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போது சற்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்த பால பகுதியில் செய்யப்பட்டிருக்கு. அதாவது முல்லைத்தீவு பக்கம் இருந்து வந்தாலும் சரி, பரந்தன் பக்கமாக இருந்து போனாலும் சரி, பாலத்தை யாரும் தொட முடியாத அளவுக்கு மண் அணைகள் அமைக்கப்பட்டிருக்கு. எனவே இப்போதைக்கு அந்த பாலப்பகுதி கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. மக்கள் அச்சமின்றி அந்த பாலத்தை தாண்டி செல்லலாம். அண்மையில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் அந்த பாலத்தின் பகுதியை பார்வையிட்டதோடு அந்த பகுதி மக்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருந்தார். விரைவாக அந்த பாலத்தினுடைய புனரமைப்பு பணிகள் இடம்பெறும் என்று நம்புவோமாக. அடுத்து ஃபாலோஅப்ல சொல்லப்படுறது இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகல்றது பற்றிய செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கு. நாங்களும் அண்மையில் அதை பற்றிய செய்தி ஒன்றை சொல்லியிருந்தோம். இப்போ நேற்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் தென்மராட்சி பகுதியில் பெரிய அளவில் சுண்ணாம்புக்கள் அகலப்பட்ட இடங்களை போய் பார்வையிட்டிருக்கணும். அந்த இடங்களை பார்வையிட்ட பிறகு கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஊடகங்களை சந்தித்து சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த மாதிரி சட்டவிரோதமான முறையில் பாரிய அளவு சுண்ணாம்புக்கள் அகலப்பட்டு செல்றதுக்கு ஒரு வகையில் அரசு அதிகாரிகள் தான் காரணம். மாவட்ட செயலகத்தைச் சேர்ந்தவர்கள், பிரதேச செயலகங்களைச் சேர்ந்தவர்கள், கனிம வள திணைக்களத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி பல்வேறு துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் தான் இதுக்கு பொறுப்பு சொல்ல வேணும். எனவே இந்த விடயத்தில் பொறுப்பு சொல்ல வேண்டிய அரசு அதிகாரிகள் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் தானும் இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளோடு கலந்துரையாட இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரத்தில் இந்த விடயத்தில் தாங்கள் எதுவுமே செய்யல அந்த மாதிரி அண்மையில் போலீசார் நடத்தின ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது கனிம வள திணைக்களத்துக்குரிய பிரச்சனை, எனவே அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையில் தான் எதிர்காலத்தில் இந்த பிரச்சனையை கையாள முடியும் என்ற மாதிரி போலீசாரும் சொல்லி நழுவி போயிருந்தோம். இப்படித்தான் யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய இயற்கை கொடையாகிய சுண்ணாம்புக்கள் அகழ்ந்தெடுக்கப்படுது. அதை தட்டி கேட்க வேண்டிய தரப்புகள் ஆலையால் குற்றஞ்சாட்டி விரலை நீட்டிவிட்டு தப்பிச் செல்றதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. எனவே இதுக்கு பின்னால பலமான ஒரு கை இருக்கு. அந்த கையை கண்டுபிடிக்க ஊடகங்கள் கூட தயாரில்லை. ஏனென்றால் அப்படியாக ஊடகங்கள் துணிஞ்சு முன்வந்து சட்டவிரோதமான முறையில சுண்ணாம்புக்கள் அகழ்றவர்களுடைய தகவல்களை வெளியிட்டால் எதிர்காலத்தில் விளம்பரங்கள் கிடைக்காமல் போகும், ஊடக வியாபாரத்துக்கே பெரிய நட்டம் ஏற்படும். எனவேதான் இந்த விடயத்தில் ஊடகங்கள் கூட சரியான அறிக்கையிடலை செய்யவில்லை. எங்களுக்கு தெரியும், கடந்த 24ஆம் திகதி கிளிநொச்சியின் வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக குடிபோதையில் வந்த வாகன சாரதி ஒரு இளங்குடும்பத்தின் மீது ஏற்படுத்தின விபத்து காரணமாக அந்த குடும்பத்தைச் சேர்ந்த 2 வயது பாலகன் இறந்திருந்தார். அதுக்கு பிறகு அந்த பாலகனுடைய தாயார் அவரும் இறந்திருந்தார்.
அந்த தாயாருடைய மரணக்கிரியைகள் வந்து கிளிநொச்சியில் நடந்திருந்தது. அந்த மரணக்கிரியையில கலந்து கொள்ளக்கூட முடியாத அளவுக்கு அவருடைய கணவனார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆயினும் பாசமிகு அந்த கணவரால் தன்னுடைய மனைவிக்கு இறுதிக்கிரியைகளை செய்யாமல் இருக்க முடியவில்லை. எனவே அவர் ஆம்புலன்ஸ்லேயாவது போய் தன்னுடைய மனைவிக்கு இறுதிக்கிரியை செய்ய வேணும் என்று சொல்லி மருத்துவமனை வட்டாரங்களுக்கு சொன்னபோது மருத்துவமனை வட்டாரங்களும் நிலைமை உணர்ந்து அதுக்கு உடன்பட்டிருந்துச்சுன்னா, எனவே அந்த விபத்தில் இருந்த தன் மனைவியினுடைய இறுதிக்கிரியைகளை அந்த விபத்திலேயே படுகாயமடைந்த கணவன் ஆம்புலன்ஸில் இருந்தபடியே செய்து முடித்த அந்த துயர காட்சிகள் கடந்த வாரம் வெளியாகி இருந்தது. அந்த படங்களாக இணையதளங்களில் வெளியாகி இருந்தது. பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருந்தது. எனவே இந்த குடிபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளே, இது உங்களுடைய கவனத்துக்குத்தான். இது போன்ற துயரச் சம்பவங்கள் உங்களது குடும்பங்களில் நடந்தால்தான் இதனுடைய விபரீதம் உங்களுக்கு புரியும். எனவே இந்த அவலமான நிலைமைகளை உணர்ந்து இந்த வாகன சாரதிகள் செயற்பட வேண்டும் என்பதுதான் 10 மணி செய்தி பிரிவினராகிய எங்களுடைய வேண்டுகோள். அடுத்து ரோஹிங்கியா முஸ்லீம் அகதிகள் பற்றிய ஒரு ஃபாலோ அப் குறிப்பும் இருக்கு. என்னென்னு சொன்னால், அவர்கள் இப்போது முல்லைத்தீவில் உள்ள கேப்பாப்புலவு விமானப்படையினுடைய விமானப்படை தளத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களை மீண்டும் மியன்மாருக்கே அனுப்பிவிட யோசிக்குது இலங்கை அரசு. அதுக்குரிய ராஜதந்திர பேச்சுக்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கு. இந்நிலையில நேற்று ஊடகங்களை சந்தித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இந்த மியன்மார் அகதிகள் என்ற பெயரில் இலங்கைக்கு வந்திருக்கிற இவ்வளவு பேரும் அகதிகள் இல்லை என்று தாங்கள் சந்தேகிக்கணுமாம். அவர்கள் வந்து அங்கே இருந்து சட்டவிரோதமான முறையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு மனிதர்களை கடத்துகிற குழுவினரால் வந்து கடத்தப்பட்டிருக்கணும். இலங்கையிலிருந்து அவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லவே புறப்பட்டு வந்திருக்கணும். எனவே இவர்கள் அகதிகளா என்பதில் சந்தேகம் இருக்கு. அது தொடர்பான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்றதுக்காக திட்டமிட்ட ரீதியில மனித கடத்தல்காரர்களால் கடத்தி வரப்பட்டவர்கள். இந்த மனித கடத்தல்களோடு சம்பந்தப்பட்ட யாராவது இலங்கையிலும் இருக்கக்கூடும். எனவே அது பற்றிய விசாரணைகளையும் தாங்கள் முன்னெடுத்து வாரதாக ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் அகதிகளை வச்சு என்ன பாடுபடுத்துறாங்களோ என்ன. அடுத்த 10 மணி செய்தியில் வரப்போறது நியூஸ் லைன். நியூஸ் லைன்ல முதலாவது தமிழர் தாயகத்தை முதன்மைப்படுத்தின செய்திகள். யாழ்ப்பாணத்தில் உரும்பிராச்சந்தி பகுதியில் இருக்கிற வெதுப்பகம் ஒன்றுக்கு அந்த பகுதியில கூலி வேலை செய்து வருகிற ஒருவர் வந்திருக்கிறார். அவர் வெதுப்பகத்துக்கு வந்த நேரம் அவ்விடத்துல ஒரு தங்க ஆபரணம் கிடந்திருக்கு. எனவே அவர் அந்த தங்க ஆபரணத்தை எடுத்து தன்னோட பொக்கெட்டில் போட்டுக்கொண்டு போகாமல் அதனை அந்த வெதுப்பகத்தில் ரெண்டு ஆட்கள்கிட்ட கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு நகைத்துண்டு எடுத்திருக்கிறேன், இதை நீங்கள் உரிய ஆட்கள் வந்தால் அவர்கிட்ட கொடுங்கோ என்று சொல்லிட்டு ஆள் போயிட்டு போய் ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு பிறகு திருப்பி வந்து கேட்டுக்கிறார், ஒரு ஆள் வந்து அந்த நகையை எடுத்துட்டோமா, நீங்கள் கொடுத்துட்டீங்களான்னு. அதை சொல்லியிருக்கிறேன், இல்லை இன்னும் ஆட்கள் வேற இல்லையாண்டு. சரி என்று போயிட்டார். பிறகு ரெண்டு ஒரு நாளைக்கு பிறகு திருப்பி வந்திருக்கிறார். திருப்பி வந்து கேட்டுருக்கிறார், என்ன மாதிரி ஆட்கள் வந்துச்சுனமா கொடுத்துட்டீங்களான்னு. இல்லை இல்லை கொடுக்க இல்லை, அவை வேற இல்லை என்று சொல்லியிருக்கிறார். எனவே அந்த நகைத்துண்டு தாங்கோ, நான் கொண்டே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது அனாதை இல்லமோ அல்லது சிறுவர் இல்லமோ எங்கேயாவது கொடுத்து விடுறேன் என்று கேட்டிருக்கிறார்.
உடனே அங்கே இருந்த 2 பேர் அந்த நகையை கேட்டவரை, அதாவது நிலத்தில் கிடந்து எடுத்து கொடுத்த அந்த புண்ணியமான தாக்க தொடங்கியிருக்கணும். பிறகு அதில் நின்று இன்னும் 3 பேர் சேர்ந்து 5 பேர் ஆகி அதிலிருந்து ஒரு மரத்தோட கட்டி வச்சு ஆளுக்கு சப்பல் அடி போட்டிருக்கணும். அவருக்கு தெரியாது ஏன் தன்னை அடிக்கணும். இப்படி அடியை வாங்கி கொண்டு ஆள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறார். கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் போயிட்டு இப்படி தனக்கு இந்த சம்பவம் நடந்துட்டுது என்று சொல்லி முறைப்பாடு செய்திருக்கிறார். ஆரம்பத்தில் போலீஸார் அதை பெருசாக கண்டுகொள்ளல. பிறகு சட்டத்தரணி ஒருத்தர் வந்து சமாதானமாக போங்கோ என்ற மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு சொல்லியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட நபரோ, நான் இதுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும், அதாவது தன்னை தண்டித்து அவ்வளோ பேருமே கைது செய்யப்பட வேணும், இல்லாட்டி தான் உயிரை மாற்றிக் கொள்ளுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி தன்னுடைய உயிரை மாற்றிக் கொள்ளுவேன் என்று சொல்லி கட்டாயமாக நின்ற பிறகு போலீசார் அந்த 5 பேரையும் கைது செய்திருக்கிறார். இந்த துயரமிகு சம்பவம் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கு. மிக அண்மை காலமாக, அதாவது கடந்த ஒரு வாரத்துக்குள் யாழ்ப்பாணத்தில் பதிவாகிற 3வது சம்பவம் இது. அதாவது இயலாத ஆக்களை தங்களை திருப்பி தாக்க மாட்டினம் என்று நம்புற ஆக்களை இந்த யாழ்ப்பாண இளைஞர்கள் சுத்தி வளைச்சிருந்து அடிக்கிறது, வெட்டுறது, கட்டி வச்சு அடிக்கிற சம்பவங்கள் இந்த ஒரு வாரத்துக்குள்ள நடந்திருக்கு. நல்ல மனித பழக்க வழக்கங்களும் பண்பாடும் செழித்தோங்கி இருந்த யாழ்ப்பாணத்துக்கு என்னதான் ஆச்சோ என்றுதான் சிந்திக்க தோன்றுதேன். அடுத்த நியூஸ் லைன்ல சொல்ல போறது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து தமிழ் மக்கள் பேரவையினுடைய அந்த தீர்வு திட்ட யோசனையை வச்சு எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு வேலை திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதன்படி இன்றைக்கு கொழும்புல நாடாளுமன்றத்தில் கட்சிகளுடைய ஏனைய பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடாகி இருந்தது. அதன்படி இன்றைய தினம் மதியம் 1 மணிக்கு பாராளுமன்றத்தில் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களையும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறார். எனவே இன்று நடந்த சந்திப்பு தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஊடகங்களுக்கு ஒரு வீடியோ குறிப்பை அனுப்பியிருக்கிறார். அதை நீங்க பார்க்கலாம்.
இன்றைக்கு பகல் 1 மணி அளவில் பாராளுமன்றத்திலே திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் எனக்கும் இடையிலே வந்து ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த சந்திப்பு உண்மையிலே இதுக்கு முதல் நான் எடுத்த ஒரு முயற்சியிலே வந்து தனித்தனியாக வந்து நான் அவர்கள் இருவரையும் வந்து சந்தித்து வந்த கட்டத்தில் நாங்கள் மூன்று தரப்பும் சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்ய வேணும் என்ற ஒரு இணக்கப்பாட்டு எடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பொண்டு மேற்கொள்வதற்குரிய ஒரு திகதியை குறிப்பிடுவதற்கான ஒரு சந்திப்பை தான் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் வந்து வரப்போகின்ற 25ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை இந்த மூன்று கட்சிகளும் ஒரு பொதுவாக வந்து சந்திக்கிறதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. அந்த 25ஆம் தேதி சந்திப்பில் அந்தந்த கட்சிகள் யாரை கொண்டு வர வேணும் என்று விரும்புகின்றதோ அவர்கள் அந்தந்த தரப்புகளை வந்து சேர்த்து கொள்ளலாம். காரணம் வந்து இந்த வரப்போகிற 25ஆம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேணும் என்றதுக்காகவும், விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பு மேற்கொள்ளணும் என்று நாங்கள் இணங்கினோம். அப்ப அந்த சந்திப்பு சில வழியில ஒரு சில கட்சிகளுக்கு வந்து வேறு வேறு கட்சிகள் ஒரு கூட்டாக இருக்கின்ற இடத்துல வந்து அந்த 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 தனித்தனி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கலாம். அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத நிபுணர்களை சேர்க்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கலாம். அந்த வகையிலே அந்த அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுடைய அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் அமையலாம் என்ற ஒரு இணக்கப்பாடும் ஏற்பட்டது. அதே சமயம் ஒரு தரப்பு வந்து ஒரு விடயத்தை எழுப்பினார். அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு உறுப்பினரை கொண்ட ஒரு கட்சியை சார்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த முயற்சிகளுக்கு தலைமை வகிக்க இயலாத என்ற ஒரு கருத்தொன்று பேசப்பட்டதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அப்ப அந்த இடத்துல வந்து நான் தெளிவாக சொன்ன, நான் வந்து எந்த ஒரு இடத்திலையும் வந்து நான் இந்த முயற்சிக்கு தலைமை வகிக்கிறதாக நான் எந்த ஒரு இடத்திலையும் வந்து குறிப்பிடவும் இல்லை. அதே போன்று வந்து இந்த முயற்சிக்கு நான் தலைமை வகிக்கிறதாக வந்து ஊடகங்கள் கூட எந்த ஒரு இடத்திலையும் வந்து தாங்களாகவே வந்து அப்படிப்பட்ட ஒரு பட்டம் எனக்கு கொடுத்ததாகவும் கிடையாது. மாறாக வந்து நான் வெறுமனே வந்து ஒரு ஏற்பாட்டாளராக மட்டும்தான் செயற்பட்டது. அதுக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு விடயத்தை உணர்ந்தது.
இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த 19 பேர்ல வந்து அறுதி பெரும்பான்மை என்றது 10. எவருக்குமே வந்து எந்த ஒரு கட்சிக்கும் 10 ஆசனங்கள் கிடையாது. அதுவும் விசேஷமாக வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வந்து குறைஞ்சது 10 உறுப்பினர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். தமிழரசு கட்சிக்கு 8, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒன்று, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒன்று. ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் என்ற வகையில வந்து எங்களுக்கு இடையிலே வந்து நாங்கள் ஒன்றுபட்டால் ஒரு பொது நிலைப்பாட்டுக்குள்ளே நாங்கள் வரக்கூடியதாக இருந்தால் வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை வந்து அம்பசம் தான் இருக்கின்றது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு 3/2 பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்கள் இருக்கு. அவர்கள் சில வழியிலே வந்து விரும்பினால் அந்த பெரும்பான்மையை வைத்தும் இன்றைக்கு மக்கள் மட்டத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வைத்து அவர்கள் ஒரு ஒற்றையாட்சியை, ஒரு புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்கிறதுக்கும் விரும்பலாம். அப்படி திணிக்கிறதாக இருந்தால் அவர்கள் காலம் தாமதிக்காமல் அவசரம் அவசரமாக வந்து பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு விரும்புவார்கள். அந்த வகையில வந்து நாங்கள் அந்த அவசரத்தை விளங்கி கொண்டு நாங்கள் இந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேணும் என்ற விளக்கத்தோடு தான் நான் இந்த முயற்சிகளை வந்து ஒரு ஏற்பாடு செய்யறதுக்கு வந்து முன் வந்தேன். ஆகவே அந்த அவசரத்தையும் அவசியத்தையும் வந்து விளங்கி கொண்டு இதயசித்திரன் வந்து நேர்மையாக இந்த விடயங்களை கையாளுறதுக்கு வேறு எவரும் வந்து முன்வர தயார் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயார். அது நான் தான் இருக்கணும், இல்லாட்டி எங்களோட அமைப்புண்ட ஒரு உறுப்பினராகத்தான் அது கட்டாயம் இருக்கணும் என்ற எந்த ஒரு தேவையும் கிடையாது. இந்த விடயமும் கூட வரப்போகின்ற 25ஆம் தேதி 3 தரப்புகளும் வந்து ஒரு முழுமையான தூதுக்குழுக்களை கொண்டு சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை ஆராய்ந்து முடிவெடுக்கலாமாகவும் நாங்கள் இணங்கியிருந்தோம்.
இன்னமும் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க சொல்லி கையெழுத்து போராட்டம் ஒன்று நடைபெற்று வருது. மன்னாரில் தொடங்கின இந்த போராட்டம் இப்ப யாழ்ப்பாணத்தை வந்து அடைஞ்சிருக்கு. நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக சூழல்ல இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பல கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று சொல்லி பலரும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் இணைந்திருந்தனர். இந்நிலையில் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அவ்விடத்தில் ஓர் ஊடக சந்திப்பை நடத்தி ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருந்துச்சு. அந்த அறிக்கையில் அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்று சொன்னால், அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி நாட்டை அழகுபடுத்தவும் சுத்தப்படுத்தவும் வேலை செய்து கொண்டிருக்கு. ஆனால் உண்மையிலே இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய சுத்தப்படுத்தல் எது என்று சொன்னால், தமிழ் மக்கள் மனதில் ஆழமாக பதியவிடப்பட்டிருக்கிற வடுக்களை நீக்கிறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறது தான் என்று சொல்லி ஒரு ஊடக அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறோம். அந்த அறிவித்தலையும் நீங்கள் தொடர்ச்சியான வீடியோவில் பார்க்கலாம்.
ஸ்ரீலங்காவினுடைய அரச படைகளினால் இறுதி ஈழப்போர் காலகட்டத்திலே கைது செய்யப்பட்ட அல்லது அதற்கு பின்னரான காலப்பகுதிகளிலே கைது செய்யப்பட்டு தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய எம் உயிரான தமிழ் அரசியல் போர் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி இன்றைய தினம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினாலே முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டு அதற்கு கையெழுத்திடும் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறோம். உண்மையில் தற்பொழுது வரையில் 10 அரசியல் கைதிகள் 162இலிருந்து 2017ஆம் ஆண்டு 162ஆக இருந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய எண்ணிக்கை தற்பொழுது 10ஆக குறைவடைந்திருக்கிறது. இருந்த போதும் மாறி மாறி வந்த ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சிகளால் இன்றும் அவர்கள் தொடர்ந்தும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் 8 பேர் மீது தற்பொழுது நீதிமன்றங்களிலே வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரம் இருவர் இன்னமும் வழக்கு விசாரணைகள் இல்லாமல் தொடர்ந்தும் தடுப்பிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கு நோக்கத்தக்க ஒன்று. தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் நல்லிணக்கம் தொடர்பான உரையாடலை இந்த நாட்டிலே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு புதிய செயற்திட்டத்தை இந்த அரசு இந்த நாட்டிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அரசினுடைய கைகள் முழுமையாக இன படுகொலையின் காரணமாக, ஒரு இனத்தின் மீது வலிந்து திணித்த அந்த போரின் காரணமாக இரத்த கரைகளோடு படிந்திருக்கிறது. அதனை அந்த அரசு சுத்தம் செய்து கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த மாணவர் சமூகமாக இங்கு நாங்கள் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது தனியே சுத்தம், சுகாதாரம், வீதிகளை தெருக்களை சுத்தப்படுத்துகிறோம் என்பதில் மட்டும் இந்த அரசினுடைய நோக்கங்கள், இலக்குகள் அமைந்துவிடக் கூடாது. அது எப்பொழுதுமே மக்கள் மனங்களிலே இருக்கக்கூடிய ஆறாத வடுக்களை, மனங்களிலே இருக்கக்கூடிய ரணங்களை எப்பொழுதுமே தணிப்பதாக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு வகையிலே இந்த நாட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான். இந்த மக்களுடைய மனங்களிலே கண்ணீரும் கவலைகளுமாக தேங்கி தேங்கி மக்களுடைய மனம் தொடர்ந்தும் அழுக்குகளால் தான் படிந்திருக்கிறது. அதனையும் இந்த அரசு சுத்தம் செய்வதற்கு முன்வர வேண்டும். இந்த அரசின் மீது படிந்திருக்கக்கூடிய இனப்படுகொலை போர்க்குற்றத்திற்கு இந்த அரசு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பதோடு, இந்த இனப்படுகொலை போரோடு தொடர்பு பட்டவர்கள் தான் இந்த அரசியல் கைதிகள். இவர்கள் வெறுமனவே அரசியல் கைதிகள் என்பதற்கு என்று அழைப்பதற்கு பதிலாக நாங்கள் உண்மையிலே சர்வதேச பன்னாட்டு சமவாயங்களுக்கு அடிப்படையிலே அவர்களை நாங்கள் போர்க்கைதிகள் என்றுதான் அழைக்க வேண்டும்.
They are not political prisoners, they are war prisoners. ஆனால் போர்க்கைதிகள் என்கின்ற சொற்பதமோ அல்லது சொல்லாடலோ திட்டமிட்டோ அல்லது அலட்சியமாகவோ நமது தமிழ் அரசியல் பரப்பிலே தவிர்க்கப்பட்டுத்தான் வந்திருக்கிறது. ஆனால் எமது இனப்படுகொலை போர், அதே போல எம்மீது வலிந்து திணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் தொடர்பான சர்வதேச நாடுகளினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இந்த அரசியல் கைதிகள் தொடர்பான பிரச்சனை என்பது ஒரு சர்வதேச பிரச்சனையாக மாற்றப்பட வேண்டும். அவ்வாறு இது சர்வதேச பிரச்சனையாக மாற்றப்பட வேண்டுமே ஆனால் சர்வதேச ஜெனீவா சமவாயங்களுக்கு உட்பட்டு போர்க்கைதிகள் என்ற சொல்லாடல் தான் உபயோகப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மாறாக ஒரு உள்நாட்டிலே நடைபெறக்கூடிய குற்றம் என்ற அடிப்படையில் அவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டத்தின் மீது அவர்கள் கையாளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வருத்தமான செய்தியையும் இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
வவுனியா மாவட்டத்தின் கனகராயங்குளம் பகுதியில் கனகராயங்குளம் தெற்கு கிராம சபை அபிவிருத்திக்குரிய காணியை போலீசார் அபகரித்து வச்சிருக்கணும். 2009ஆம் ஆண்டிலிருந்து அந்த காணி போலீசாரினுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்கு. கிராம அபிவிருத்தி சபை வந்து அந்த காணியை விடுவிக்க சொல்லி பல கட்டமாக முயற்சித்தும் பல பேரோடாக முயற்சித்தும் அது சாத்தியப்படையில. இந்நிலையில தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்கள் இந்த விடயத்தில் தலையிட்டு அந்த காணியை கனகராயங்குளம் தெற்கு கிராம அபிவிருத்தி சபைக்கு பெற்றுக் கொடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். யார் குத்தினாலும் அரிசி ஆயினால் சரி. அடுத்து அதானி குழுமம் பற்றிய ஒரு செய்தி. அதானி குழுமம் மன்னார் பூநகரி பகுதியில் பெரிய அளவில் காற்றாலைகளை அமைக்கிற வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருது. காற்றாலைகளை மட்டும் அமைக்கல, கனிம வளங்களையும் அள்ளிப்போற வேலையையும் முன்னெடுக்குது என்று சொல்லி மன்னார்ல நீண்ட காலமாகவே மக்கள் போராடி கொண்டிருக்கணும். அண்மை காலத்துல கூட ஜனாதிபதிக்கு மகஜர் அனுப்புற கையெழுத்து போராட்டத்தை மன்னார் மக்கள் நடத்தி இருந்துச்சுன்னா. இந்நிலையில இது குறித்து அண்மையில மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மன்னாரில் அமைக்கப்பட்டிருக்கிற காற்றாலைகளை நிறுத்துறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான உபாலி சமரசிங்க அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். எனவே அண்மையில இந்தியாவுக்கு போயிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதானி குழும விடயத்தில் எந்த கைவைப்புகளும் இடம்பெறாது என்று உறுதியளித்திருந்தாராம். ஆனால் இப்ப நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டிருக்கு. இதே நேரத்தில் அதானி குழுமம் இலங்கையில முன்னெடுக்கிற வேலை திட்டங்கள் குறித்து ஆராயறதுக்காக உயர்மட்ட குழு ஒன்றை நேற்று அமைக்க இருக்கிறதாக சொல்லப்பட்டது. அந்த குழு அமைக்கப்பட்டதா இல்லையா என்பது குறித்து எந்த செய்திகளும் வெளியிடப்படவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2021ஆம் ஆண்டு அவர் பிரதி அமைச்சராக இருந்த காலத்தில் அவருடைய வீட்டு வாசலில் வைத்து இளைஞர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலை சம்பவத்தோடு தொடர்பட்ட வகையில தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கு. அந்த சாரதி எதிர்வரும் 17ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்படுவாராம். எல்லோருக்கும் நினைவிருக்கும் பிரகீத் எக்னலியகொட என்கிற சிங்கள கார்ட்டூனிஸ்டை அவர் கோட்டபாய ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருந்தார். அவரை தேடும் பணியை கைவிடாது அவருடைய குடும்பம் இன்னமும் செய்து கொண்டிருக்கு. அண்மையில கூட அனுரகுமார திசாநாயக்கவும் அதே நேரத்தில் இலங்கையினுடைய நீதித்துறையும் தன்னுடைய கணவன் குறித்த நீதியை வழங்கும் என்று சொல்லி அவ ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருந்தார். பிரகீத் எக்னெலியகொட கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் திடுக்கிடும் தகவல் ஒன்றை சிங்களத்தின் பிரபலமான யூடியூப் தளம் ஒன்று வெளியிட்டிருக்கு. இலங்கை கடற்படையின் முன்னாள் அதிகாரியான பிரியசாந்த என்பவர் முகம் மறைக்கப்பட்ட நிலையில அந்த யூடியூப் சேனலுக்கு வழங்கின நேர்காணல்ல சில சம்பவங்களை சொல்லியிருக்கிறார். தாங்கள் வெள்ளைவானில் பிரகீத் எக்னலியகொடவை கடத்தி செல்லும் போது அவர் ஒரு ஊடகவியலாளர் என்று தாங்கள் அறிஞ்சிருக்கையில என்று சொன்னதோட அவரை மட்டக்களப்பில் உள்ள எருமைத்தீவு என்ற இடத்துக்கு கொண்டு போனதாக சொல்லியிருக்கிறார். எருமைத்தீவில் வச்சு பிரகீத் எக்னலியகொட தலையின் மீது 3 துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்ததாக சொல்லியிருக்கிறார். அந்த துப்பாக்கி வேட்டுக்களை டில்வான் என்பவரே செய்ததாகவும் அவர் பின்னொரு காலத்தில் நடந்த விபத்தில் கொல்லப்பட்டு விட்டார் என்றும் சொல்லியிருக்கிறார். இப்படியாக பிரகீத்தை கடத்தி சுட்டுக் கொள்ளுமாறு கோட்டபாயவே தங்களுக்கு உத்தரவிட்டார் என்று சொல்லி தனக்கு உயரதிகாரியாக இருந்த ஒருவர் சொன்னார் என்று அவர் அந்த நேர்காணல்ல சொல்லி இருக்கிறார். இது என்னவோ அடுத்து இந்த பிரகீத் எக்னலியகொட விவகாரம் விசாரிக்கப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் விசாரிக்கப்படலாம். எங்க விசாரிக்க போயினோம்? ஏற்கனவே முதலைக்கு வெட்டி போட்டோம் என்று சொன்னாக்களே இன்னும் ஒன்றும் செய்யலை. இந்நிலையில இதுவா விசாரிக்க போயினோம், அனாவதையே நபர் ரெண்டு கடந்து போயிருவினோம்.